சகோதர சகோதரிகளே, பொதுவாக வலைதளங்களிலே நம் சமூகத்தின் மீது அவதூறுகளோ தவறான செய்திகளோ பரப்பப்பட்டால் நாம் அதற்காக பெரும்பாலும் பல மேடைகளை, குறிப்பாக ஜும்மா மேடைகள் உட்பட பயன்படுத்தி அது தவறு என்று கண்டிக்கிற வழக்கம் பெரும்பாலான மக்கள் மத்தியில் உண்டு. அதே வேளையில் இந்த சமூகத்தினுடைய நல்ல வரலாறுகளை எடுத்து சொல்லும் பொழுது அதையும் நாம் ஆதரிக்கவும் செய்ய வேண்டும். அந்த பண்பும் நமக்கு தேவை. அந்த வகையில் கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக சாட்டை துரைமுருகன் என்பவர் பெரும்பாலான மக்கள் மத்தியில் அறியப்பட்ட ஒரு வலைதள உபயோகிப்பாளர். அவர் அவர் ஒரு ஒரு படத்தை, சுவரில் ஒரு படம் இருக்குது, நிறைய படங்கள் இருக்கின்றது. யாரெல்லாம் வெள்ளையனை எதிர்த்து இந்த நாட்டிற்காக பாடுபட்டார்களோ என்று வரலாறுகளில் சொல்லப்படுகிறதோ அதுல பெரும்பாலான படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் கற்பனை ஓவியம் பெரும்பாலும். அதுல இரண்டு படங்களை அவர் அவர் மையப்படுத்துகிறார். ஒன்று திப்பு சுல்தான், இன்னொன்று அவருடைய தந்தை ஹைதர் அலி. இந்த இருவர் இல்லாவிட்டால், ரெண்டு படமும் அப்படி கீழ் நோக்கி இருக்கு, அதை கை காட்டுறாரு. இந்த இருவரும் இல்லாவிட்டால் வேலுநாச்சியார் இல்லை, இந்த இருவரும் இல்லாவிட்டால் பூலித்தேவன் இல்லை, இந்த இருவரும் இல்லாவிட்டால் ஆஹ் மருது சகோதரர்கள் இல்லை என்று சொல்லி எதெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்களாக அவர் படித்தாரோ அதுல நமக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருப்பது ஒரு பக்கம். ஆனா அவர் என்ன சொல்கிறார், அடிப்படையில் இந்த நாடு சுதந்திரமாக இருக்கிறது என்றால், அந்த சிந்தனையை விதைத்தார்கள் என்றால், இந்த இரு இஸ்லாமிய மன்னர்கள் இல்லை என்றால் அடுத்த புரட்சியாளர்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள். ஆக உண்மை புரட்சியாளர்களின் விதையாக இஸ்லாமிய மன்னர்கள் தான் இருந்தார்கள் என்பதை அவர் சொன்னது வரவேற்கத்தக்கதாக. குறிப்பாக இந்த சமூகத்தினுடைய வரலாற்று பக்கங்களை இன்றைக்கு புரட்டுவதற்கு நாதியற்று கிடக்கும் பொழுது இவ்வாறு ஓரிருவர் பேசுவது நமக்கு மனதிற்கு ஓரளவுக்கு இதமாக இருக்கிறது. ஆகவே அவர் புரட்டுவதை போல நாமும் நம்முடைய வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தோமேயானால் அதில் நமக்கு நிறைய படிப்பினைகளும் நிறைய அனுபவ பாடங்களும் கிடைக்கும். ஆகவேதான் QURAN இல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில வரலாறுகளை சொல்லும் பொழுது, நபியே அழகிய வரலாறை உமக்கு படிப்பினைக்காக நாம் எடுத்துச் செல்கிறோம் என்று சொல்கிறார். ஆக எந்த ஒரு சின்ன சின்ன வசனத்தை எடுத்து பார்த்தாலும் அதனுள் ஒரு வரலாற்று குறிப்புகளும் சம்பவங்களும் பாடங்களும் இருக்கும். அப்படித்தான் QURAN நமக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே QURAN ஐ சரிவர நம்முடைய கவனமாக படித்தோம் என்றால் வரலாறுகளை படிக்கலாம், அறிவியலை படிக்கலாம், நம் சுற்றுச்சூழலை படிக்கலாம். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதம் நம் கையில் இருக்கிறது. அதை சரியாக படித்து இது போன்று நம்முடைய சமூக வரலாறையும் எடுத்து படித்து மக்களுக்கு எடுத்து சொன்னோமேயானால் எதிர்கால தலைமுறைக்கான நல்ல வழிகாட்டுதல்களை நாம் அமைத்து தர முடியும். அப்படிப்பட்ட நற்சிந்தனையாளர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவனானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.